ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் மௌன சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தவசியே தன்னார்வ தொண்டர் பலம் தரணியே அடைதல் வேண்டி அவதாரம் எடுத்து அருளுகின்ற அண்ணலே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சேல் திங்கள் வரங்களென இருபானார் திகதி சோமவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை மௌன சித்தர் யானும் அகிலம் நலம் பெற உரைப்பேன். வாசி வென்ற ஞானிகள் படை வரம் தந்து அரங்கனோடு இருக்க இருக்கவே கழிவாள் மக்கள் ஏழாம் படை வீடு நோக்கி வர கருத்தாக அரங்கன் ஆசி பலத்துடன் கந்த பெருமான் ஆசியும் கிட்டி கிட்டியே ஞான பலமுடன் சர்வமுமாய் குருவருளும் திருவருளும் கூடி நிற்பர். கட்டமான சகல சிக்கலும் வென்று கலியில் வரம் பல அடைந்துமே அடைந்துமே காரிய வெற்றிகளும் ஆபத்தை வெல்லும் சக்தியும் தடையற சூட்சம சித்திகளும் கூடி தவராசன் தொண்டர்களென ஆற்றல் ஆற்றல் நிரம்பிய மக்கள் அனைவரும் ஞானிகள் ஆவார். மாற்றம் உலகில் தரும்படி மாண்புகள் பெருக உலகோர் உலகோர் ஞானிகள் எனும் உயர்வான சக்தி நிலை பெருகி உலகினில் ஆன்மீக ஞான உயர்வு தரும் அரசியல் களம் களம்தனை உலகோர் கண்டு கலியினில் ஞான ஆட்சி தரும் களமாக மாற்றி அரங்கனின் கட்டளையாக சேவையாற்றி ஆற்றி உலகோர் அற்புதம் அரச மாற்றமாக செய்து ஏற்றமாக எங்கும் தெய்வ இணையில்லா ஞான ஆட்சியாக ஆக உருவாகி பாதுகாப்பும் அமைதி மகிழ்வு நிறைவும் வகையாக கண்டு சிறப்பர் வழங்கிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.